வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை சட்டவிரோதமாக பரிசோதித்ததாக கூறப்படும் போலி மருத்துவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பேளூர் பகுதியில் இத்தகைய சட்டவிரோத மருத்துவ பரிசோதனை நடைபெறுகிறது என புகார் மாவட்ட சுகாதார பணிகள் நல இணை இயக்குநர் டாக்டர் நந்தினிக்கு கிடைத்தது. இதையடுத்து மருத்துவ குழு ரகசிய சோதனையில் ஈடுபட்ட போது ஒரு வீட்டில் மூன்று கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கண்டறியும் பரிசோதனை மேற்கொண்டிருந்த நாற்பத்தி நான்கு வயது வெங்கடேசன், பிலாரிபாளையத்தைச் சேர்ந்த லதா ஆகியோர் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டனர். விசாரணையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சேர்ந்த வெங்கடேசன் பாலினம் அறியும் இயந்திரம் மூலம் பரிசோதனை செய்து வந்தது உறுதி செய்யப்பட்டது. இருவரும் அனுமதி இல்லாமல் மருத்துவ செயல்பாடுகளில் ஈடுபட்டு தடை செய்யப்பட்ட பாலின தேர்வு பரிசோதனைகளை நடத்தியது தெரியவந்தது. இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் இருவரையும் உடனடியாக வாழப்பாடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் வாழப்பாடி போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். கருக்கலைப்பு மற்றும் பாலின தேர்வு தடுப்புச் சட்டத்தை மீறிய செயல் என்பதால் இந்த வழக்கில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.